ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். வாங்க இன்றைக்கி ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேங்க. அதுக்காக பருப்பு வேக போட்டிருக்கேன் குக்கரில். பருப்பு போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டாச்சு. தக்காளி போட்டுக்கலாம். போட்டுட்டு குக்கர் மூடிடலாம். பாஸ்கெட் எடுறா ஆன் பண்ணு. இது வேற ஒன்றும் இல்லைங்க, அரிசி கழுவுற தண்ணி தான். இது செடி குத்துனா நல்லா பூ பூக்கும். ஸோ அதை ஊற்றிட்டுருக்கேன். பாப்பா தான் எடுத்துகிட்ருக்கா. கட் பண்ணி இது காய் கட் பண்ணி வச்சாச்சுங்க. உருளைக்கிழங்கு முள்ளங்கி போட்ட சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இது வந்து உருளைக்கிழங்க தோல் உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பருப்பு ஃபஸ்ட்டு வேகட்டும். பருப்பு வெந்துருச்சுங்க. நம்ம காயெல்லாம் போட்டுடலாம். நான் இந்த ஸ்டைலில் தான் வைப்பேன். ஒரு சிலர் வந்து இன்னொரு ஸ்டைலில் இருக்குது, அதில் வைப்பாங்க. அதாவது தாளித்து விட்டுட்டு காய்கறியெல்லாம் போட்டு வதக்கி அந்த மாதிரி வைப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் வைப்பேன். ஃபஸ்ட்டு பருப்பு, மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டு ஒரு விசில் விட்டுடலாம். அதுக்கப்புறமா காய்கறி, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுருவேன். காய்கறி போட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கை சின்னதாகிடுச்சுன்னு பார்க்காதீங்க, பாப்பா தான் போட்டுட்ருக்கா. வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் கொஞ்சம், இந்த சக்தி சாம்பார் தூள் கொஞ்சம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் போடுவேங்க. வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் காலியாகிடுச்சு. அன்றைக்கி ஹோம் டூர்லேயே நான் காட்டினேன் பாருங்கள், டப்பா காலியாக இருக்குது. சரின்ட்டு சரி கிச்சன் டூரில் இப்போது பார்த்தா சக்தி சாம்பார் தூளும் காலி ஆயிடுச்சு. பாப்பா வாங்க போயிருக்கா, வெயிட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க, அப்போ தான் காய் வேகும். இந்த அடுப்பில் வந்து சாதம் வச்சுட்டேன். மாவு இல்லை அதனால சரி சாதமே வச்சுக்கலாம் ரெண்டு நேரத்துக்கு அப்படின்ட்டு. இப்போ சாம்பாருக்கு கொஞ்சமாக புளி ஊற வச்சிடலாங்க. இதுக்கு வந்து ஒரு குட்டி கண்டெய்னர் ஏற்பாடு பண்ணி அதில் போட்டு வைக்கணும். ஏன்னா அது பல்காக இருக்கிறதுல அடிக்கடி கையை விட்டு அப்படின்னா கெட்டு போயிடும். இதில் வந்து இதை வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சு போகிறேன். இந்த பாப்பா சாம்பார் பொடி வாங்கிட்டு வந்துட்டா. ஓகே, இப்போ சாம்பார் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடிடலாங்க. காயெல்லாம் வெந்துடும். அப்புறமா நம்ம தாளிச்சிக்கலாம். சாதம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வடிச்சிடலாங்க. குக்கர் சாதமும் வைப்பாங்க. வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி வடித்த சாதம் வச்சுக்கிறது.
ஃபுல்லாக ஒரு விசில் விட்டால் காய் குழஞ்சிருங்க. ஸோ நான் லைட்டாக ஸ்டீம் பிடிச்சோன்னையும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ லைட்டாக ஒரு கொதி விட்டிங்கன்னா காய் வந்து கரெக்டான பதத்துக்கு வெந்துடும். ஏன்னா முருங்கைக்காய் இல்லையா, வேறு காய்னா கூட நம்மளுக்கு ஒரு விசில் விட்டால் குழையாது. ஸோ நான் அப்படியே ஒரு லைட்டாக ஸ்டீம் பிடிச்சோன்னே நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக வேக வச்சிட்ருக்கேன். குக்கர் வந்து லைட்டாக ஸ்டீம் பிடிச்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. அப்புறம் அந்த ஸ்டீம் அடங்கினதோடனேயும் குக்கர் மூடியை கழட்டிட்டு இப்படி வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு முருங்கைக்காய் குழையாத வேகும். நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். வடிச்சிட்டு வந்துட்டேன். லைட்டாக கஞ்சி இருக்கும் இல்லையா, அதுக்காக ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு இறக்கிடலாம். இப்போ முருங்கைக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். நம்ம பருப்பு வெந்தோடனே டைரெக்டாக பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. இல்லைன்னா தாளித்து விட்டு அப்படியே பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பட்டு காய் இந்த ஸ்கூல் போகிற அவசரத்துக்கெலாம் காய் வேகாது. ஆக்சுவலாக இன்றைக்கி லீவு தான், காய் வேகாதுங்கிறக்காக நான் இந்த ஐடியா பண்ணுறது. திருப்பி நான் காய் போட்டு ஒரு விசில் தான் விடுவேன். முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிற அன்றைக்கி மட்டும் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கிறது. பாருங்கள், முருங்கைக்காய் குழையவே இல்லை. இப்போ நம்ம தாளிப்புக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். தாளிப்புக்கு ஒரு பாத்திரம் வச்சு கடுகு, கடலைப்பருப்பு, எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம் 3 போட்டாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் ஏற்கனவே அதுலேயும் போட்டிருக்கிறேன், நீல வாக்கில் அரிஞ்சு போட்டிருக்கிறேன். இதில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் பிடிச்சா சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வரமிளகாய், தட்டி வச்ச பூண்டு அதுக்கு நல்லா வதங்கிட்டோம். வதங்கிடுச்சுங்க, நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் ஊற்றிக்கலாமா? நல்லா ஒரு கொதி மல்லித்தழை தூவிக்கலாம். நல்லா பருப்பு தாளிப்போடு சேர்ந்து கொதிச்சு வந்ததுன்னா நம்ம சாம்பார் ரெடிங்க. இது வந்து உருளைக்கிழங்கு பொடிமா செய்யறதுக்குங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு ரெண்டாக ரெண்டாக வெட்டி போட்டு குக்கரில் ஒரு 2 விசில் எடுத்து மசிச்சுட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். பொரியல் ரெடி ஆயிரும். வந்துங்க பாப்பா ஓட்ஸ் கஞ்சி கேட்டிருக்கா, சரி அவளுக்கு பண்ணி கொடுத்துடலான்ட்டு செஞ்சிட்ருக்கேன். இது கைப்பிடி பார்த்தீங்கன்னா 3 வாட்டி நான் போட்டுட்டு வந்துட்டேன். பட் அது செட் ஆக மாட்டேங்குது. ஸோ நான் இந்த காஃபி பாத்திரத்தையும் மாற்றிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நாங்கள் இருக்கிறது 4 பேருங்க. ஸோ எங்களுக்கு சின்னதாக இருந்தால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் அன்றைக்கி காட்டியிருந்தது பெருசு, உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெருசு எங்களுக்கு தேவையே இல்லை. சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு இதையே வச்சிட்ருக்கேன். இதோட 3 வாட்டி கைப்பிடி மாற்றியாச்சு. இன்னுமே வந்து அது ஒவ்வொரு வாட்டி மாற்றும் போது ஒரு 4-5 டேஸில் திருப்பி உடஞ்சிருது, செட் ஆக மாட்டேங்குது. ஓட்ஸ் கஞ்சி ரெடி ஆகிட்டுருக்கு. ஓட்ஸ் கஞ்சி ரெடி. அவள் மில்க் சேர்த்த மாட்டாங்க, மில்க் சேர்த்தனா அவளுக்கு பிடிக்காது. டக்குன்னு எடுத்துடணும், because இது உருகிரும். இங்கே சைட் பை சைடு ரசமும் இந்த பக்கம் தாளித்து எடுத்து பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டேன். அது கொதி வந்ததே இறக்கிடலாம். ஓகேங்க, ரசத்தையும் இறக்கிடலாம். இப்போ ஃபஸ்ட் வேலை காஃபி குடிக்கணுங்க. அப்போ தான் அடுத்த வேலையை ஓடும். நம்ம காஃபி குடிச்சிட்டு அப்புறம் வந்து பார்க்கலாம். வெந்திரிச்சு பாருங்கள். அதுக்குள்ளே நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், நான் 3 வரமிளகா, 2 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதை மசிச்சு விட்டுங்க. கொஞ்சமாக நைஸ் உப்பு, மஞ்சள் தூள், ஏதாவது ஒரு மசாலா, உங்களுக்கு பிடிச்ச மசாலா, பிரியாணி மசாலா, இல்லைன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எது வேணால் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக கையிலேயே மசிச்சு விட்டு தாளிச்சோம்னா நம்மளுக்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். உப்பு மஞ்சள் தூள் போட்டாங்க. இப்போ நம்ம கரம் மசாலா போட போகிறேன். போட்டு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்படி கரண்டியாலேயே மசிச்சு விட்டுட்டு அதில் ஆட் பண்ணிடலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. இதாங்க சமையல் ரெடி. வடித்த சாதம், இது உருளைக்கிழங்கு, சாரி உருளைக்கிழங்கு, முருங்கைக்காயும் முள்ளங்கியும் போட்ட சாம்பார், ரசம், அப்புறம் உருளைக்கிழங்கு பொடி மாஸ், அவ்வளோதான். இனிதான் இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவணும், அடுப்பெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரம் கழுவியாச்சு. எவ்வளோ பாத்திரம்னு பாருங்கள். அடுப்பையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டா கிச்சன் வேலை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இனி வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு கடைக்கு போக வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளைக்கு இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். Thank you.